உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். ஒரு சின்ன ஜெபத்தில் ஆரம்பிப்போம்.
Okay pastor.
Thank you Father. இரக்கம் கிருபையும் உள்ள பரம தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தாவியின் மூலமாக உம்முடைய வேதத்தை எங்களுக்கு விளக்கிச் சொல்லும், வெளிப்பாட்டு ஞானத்தை தாரும், அதன்படி செய்ய கிருபை செய்யும் ராஜா. அன்பரே சிவன் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து யோவான் 4:36 38வது வசனத்தை பார்க்க போறோம். ஒரு நிமிஷம், இங்க நோட்ஸ் எடுக்கிறேன். யோவான் 4:36 38 படிக்கிறேன். அதில் 36வது வசனம், விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாய் இருக்கிற ஆகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்துக் கொள்ளுகிறான். விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். இப்ப இதை பார்க்க போனாக்க இது ரொம்ப முக்கியமான வசனம். இது வந்து ஆண்டவர் சொல்றாரு, விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாயிருக்கிறவரும் ஒருமிக்கத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்துக் கொள்கிறான். இப்ப நம்ம ஒவ்வொரு ஆத்மாவை சேகரிக்கும் பொழுது நம்ம வந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இங்க மட்டும் இல்ல, நித்தியத்திலையும் அவர் வந்து ஆசீர்வதிக்கிறாரு. அதனால நமக்கு முக்கியமான வேலை என்னன்னாக்க மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்றது. நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வந்து நமக்கு ஒரு விடுதலை வராதா, இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வராதா, நமக்கு ஒரு டைரக்ஷன் கிடைக்காதா, நமக்கு ஒரு திசை கிடைக்காதா, நமக்கு யாரு ஆலோசனை சொல்லுவாங்க, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது அப்படின்ட்டு உலகம் முழுக்க நீங்க போற இடத்துல உங்க ஆபீஸ்லயோ அல்லது ஸ்கூல்லையோ எங்கே போனாலும் அன்பார்ந்த நேயர்களே, எங்கே பார்த்தாலும் மக்கள் வந்து ஒரு வெளிச்சத்துக்காக, ஒரு திசைக்காக, ஒரு விடைக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எப்படி இந்த வசனம் தோணுச்சுனாக்க, நான் வந்து ஒரு 2 வாரத்துக்கு, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி போன வீக்கெண்ட், லாங் வீக்கெண்ட் போது நான் ஒரு முடிவெட்டுற கடைக்கு போயிருந்தேன். கடைக்குள்ள போனேன். லாங் வீக்கெண்ட், நீளமாக லாங் வீக்கெண்டாங்க, 3 நாள் வீக்கெண்டு, 3 நாள் சனி ஞாயிறு திங்கட்கிழமையும் அந்த வாரம் விடுமுறை.
முடி வெட்டுற இடத்துல ஆளே இல்லை, எல்லாம் வந்து பீச்சுக்கு போயிட்டாங்க. கடைசி லாங் வீக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப வெப்பமான காலமா இருக்கிறதுனால டெக்ஸஸ்ல எல்லாரும் பீச்சுக்கு போயிட்டாங்க. அங்கேயும் ஆள் இல்லை. பக்கத்துல அந்த நெகம் எல்லாம் பண்ற நெயில்ஸ் எல்லாம் இருக்கு, அங்கேயும் ஆள் இல்லை. ஆனாக்கா பார்க்கிங் லாட் ஃபுல்லா கார், ஒரு 20 கார் நிற்கும் அங்கே. நான் பார்த்தேன், என்ன இந்த காம்ப்ளெக்ஸ்ல இந்த கட்டடங்களுக்குள்ள ஆளுங்களே இல்லை, 2-3 பிஸ்னஸ் தான் இருக்கு, இந்த 2 பிஸ்னஸையும் ஆள் இல்லை, வேற எங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே போனேன். முடியை வெட்டிட்டு வெளியில வந்தேன். வந்து பார்த்தாக்க பக்கத்துல ஒரு குறி சொல்ற இருக்கு, சைக்கிக்னு போட்டிருக்கு. ஃபுல்லா இருட்டா போட்டிருக்கும். இந்த சைக்கிக் கடையில பாத்தீங்கன்னாக்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது, ஃபுல்லா கவர் பண்ணிருப்பாங்க. அதுக்குள்ள ஆளுங்க பாடு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு, ரொம்ப பிஸியா இருக்கு. நான் யோசிச்சேன், அப்படின்னாக்க என்ன, மக்களுக்கு ஒரு தாகம் இருக்கு, எப்படியாவது பிரச்சனையை தீர்க்கணும், ஆலோசனை யாரு சொல்லுவா அப்படின்னு மக்கள் வந்து ஒரு உண்மையான ஒரு விடுதலைக்காக, ஒரு விடைக்காக, ஒரு ஆன்சருக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்க இந்த காலத்துல இந்த 20ஆம் நூற்றாண்டுல அந்த ஹாரி பாட்டர் அது இது நிறைய பேர் வந்து சூப்பர் நேச்சுரல் அப்படின்னாக்க இந்த மிரக்கல் ரல்ம் இருக்கு பாத்தீங்களா, சூப்பர் நேச்சுரல்னாக்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்துல மக்கள் ரொம்ப நாட்டம் காமிக்கிறாங்க. அப்படின்னா என்ன, எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாகம் இருக்கு. அந்த தாகத்தை யாராலையும் தீர்க்க முடியாது, இயேசு கிறிஸ்து ஒருவராலும் தீர்க்க முடியும். நான் வந்து ஹிந்து குடும்பத்திலேருந்து வந்தவன், எனக்கு தெரியும். நான் ஒரு பிரச்சனைக்குள்ள போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம், எல்லா சாமி கும்பிட்டோம், எல்லா இடத்துக்கும் போனோம், எங்கேயுமே எங்களுக்கு விடுதலை கிடைக்கல. நாங்கள் ஒரு இருட்டில் இருந்தோம். அப்போ வந்து ஒரு வெளிச்சமாயிரு ஒரு அம்மா வந்து எங்களுக்கு வந்து சுவிசேஷத்தை சொல்லி ஜெபம் பண்ணாங்க, உடனே சரியாயிருச்சு. அதனால நமக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வெளிச்சத்தை நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும். அதைத்தான் ஆண்டவர் இங்க சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னாக்க இந்த யோவான் 4வது அதிகாரம் முக்கியமான அதிகாரம். இதுல எப்படின்னாக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யூதேயால இருக்கிறாரு. அப்ப நிறைய பேருக்கு அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு அப்படிங்கிறது பரிசேயர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த 4வது அதிகாரம் 4வது அதிகாரத்துல 1வது வசனத்துல போட்டிருக்கும் பாருங்களேன். யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் அறிந்த பொழுது. அப்படின்னா என்ன, பரிசேயர்களும் தெரிஞ்சு போச்சு, இயேசு கிறிஸ்து நிறைய ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு, அவருக்கு நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்றாங்க, நிறைய பேர் அவர்களுக்கு சீஷர்களா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால பரிசேயர்கள் வந்து அவரை கொன்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கலிலேயாவுக்கு போக முடிவு பண்ணாரு. அவரோட தலைநகரம் கப்பர்நகூம். கப்பர்நகத்தை நோக்கி போகணும். பாத்தீங்கன்னாக்க கப்பர்நகூம் வடக்குல இருக்கு, யூதேயா தெற்குல இருக்கு. போறதுன்னா நேரா போகணும். நேரா போனா சமாரியா வழியா போகணும். ஆனா முக்காவாசி யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்க சமாரியா வழியா போக மாட்டாங்க. அவங்க லிடியா அரிமத்தியான்னு சுத்தி போவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு சுத்து. ஆனா அது வழியா போவாங்க, சமாரியா வழியா போக மாட்டாங்க. ஏன்னாக்க சமாரியா வந்து அவங்களுக்கு பிடிக்காது. யாருக்கு? யூதர்களுக்கு. சமாரியா ஒரு கலப்பினம், சமாரியா தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சமாரியா பக்கம் போக மாட்டாங்க, சமாரியா கிட்ட ஒன்னையும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னாக்க ஆண்டவர் இங்க சொல்றாரு, இந்த இடத்துல போட்டிருக்கோம் இங்கிலீஷ்ல, I must go through சமேரியன் போட்டிருக்கேன். நான் சமாரியா வழியாக கண்டிப்பாக போக வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கோம் அதுல. அப்படின்னா என்ன? இயேசு கிறிஸ்து யாரையும் பாகு பிரிச்சு பார்க்கல. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாருக்கும் சுவிசேஷம் சொந்தம், எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து சொந்தம். அதுக்காக அவர் வந்து சுத்தி போகாம நேர சமாரியா வழியா போறாரு. நமக்கு இந்த கதை தெரியும். சமாரியா வழியா போறாரு. அங்கே ஒரு சமாரிய பெண்மணியை பாக்குறாரு. அந்த பெண்மணிகிட்ட தாகத்துக்கு தாங்கிறாரு. அந்த பெண்மணி கேட்கிறாங்க, எப்படிப்பா நீர் வந்து நீ யூதர் எங்கிட்ட கேட்கிறிய? யூதர்கள் வந்து நாங்க யூஸ் பண்ற பாத்திரங்களை யூஸ் பண்ண மாட்டாங்க, எங்ககிட்ட பேச மாட்டாங்க, எங்கிட்ட பழக மாட்டாங்க. நீ வந்து இவ்வளவு கேட்கிறிய எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க அந்த அம்மா. அதுக்கு அவர் சொல்றாரு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரக்கத்தினால் சொல்றாரு, நான் வந்து உனக்கு நித்திய ஜீவனை தரேன், நான் குடிக்கும் தண்ணீரை நீ எடுத்தாக்க உனக்கு வந்து தாகமே இருக்காது அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவுக்கு புரியல, அவரு நித்திய ஜீவனை பத்தி சொல்றாரு அப்படின்ட்டு அந்த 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 ஜீவத்தண்ணீரை பத்தி அந்த அம்மாவுக்கு தெரியல. ஆனாக்க அந்த அம்மா இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சாப்புல. விசுவாசிச்சுட்டு அந்த அம்மா போய் ஊருக்கெல்லாம் சொல்லி அந்த ஊர்க்காரங்க எல்லாம் விசுவாசிக்கிறாங்க. யாரு? இயேசு கிறிஸ்துவ. அதனால இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருக்கும் சொந்தம். இயேசு கிறிஸ்து வந்து நம்ம வந்து அந்த வெளிச்சத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும், பாகுபாடு இல்லாம எல்லா இடத்துலையும் நம்ம வந்து பயப்படாம. பாருங்களேன், இப்ப வந்து பைபிள்ல பார்க்க போனீங்கன்னாக்க விசுவாசத்துக்காக ஜெபின்னு போட்டிருக்கல, பணத்துக்காக ஜெபின்னு போட்டிருக்கல, எதுக்காக ஜெபின்னு போட்டிருக்கு தெரியுமா? அப்போஸ்தலர் சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க வந்து போல்டா நாங்க சுவிசேஷம் சொல்ல எங்களுக்கு திடனை தாரும், எனக்கு போல்ட்னஸ் தாரும் அப்படின்னு ஜெபம் பண்றாங்க. யாரு? அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னாக்க பீட்டரும் ஜானும் பரிசேயர்கள் வந்து அவங்களை தண்டிக்கிறாங்க. தண்டிச்ச பிறகு அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு இன்னும் திடனோட பலத்தோட நாங்க வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க எங்களுக்கு கிருபையை தாரும், எங்களுக்கு கிருபையை தாரும் ஜெபம் பண்றாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஜெபம் பண்ணிட்டு போல்டா எங்கே போனாலும் நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவ நம்ம வந்து அதோட நம்ம வந்து பாம்பை போல புத்திசாலிகளா இருக்கணும். ஷ்ரூட் அஸ் அ ஸ்னேக் அந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போய் ரொம்ப கத்தி கித்தி இந்த மாதிரி அமளி துமளி பண்ணக்கூடாது. ஆண்டவர் வந்து பரிசுத்த ஆவியால நடத்துவார். நடத்தும் பொழுது அந்த நடத்துதலுக்கு கீழ்ப்படிந்து நம்ம வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும். சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். மக்களுக்காக ஜெபம் பண்ணி மத்தேயு 16:19 போட்டிருக்கப்படி தீய சக்திகளை கட்டணும். கட்டிட்டு ஏஞ்சலிக் மினிஸ்ட்ரி தேவதூதர்கள் ரிலீஸ் பண்ணணும். பண்ணிட்டு நம்ம வந்து எபேசியர் 1:19 போட்டிருக்கு பார்த்தீங்களா, Lord give unto me the spirit of wisdom and revelation to know you intimately and deeply. அந்த மாதிரி ஜெபம் பண்ணணும். யாருக்கு? சுவிசேஷம் சொல்லப்படுற இடத்துக்கு. ஆண்டவரே அங்க இருக்க மக்களுக்கு நல்ல ஒரு ஞானக்கண்ணை திறந்து விடும், உம்மை அறிகிற அறிவை தாரும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட்டு நம்ம வந்து சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அவங்களுக்கு சுவிசேஷம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வாதமாக இருக்கும், அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க.
நம்ம வந்து நம்மளுடைய ப்ரையாரிட்டிஸ், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கரெக்ட். அதெல்லாம் இங்க போட்டிருக்கு. நம்ம வந்து என்ன பண்றோம்னாக்க, நம்ம எல்லாரும் பிஸியா இருக்கோம். நம்ம வந்து பலவிதமான எக்ஸ்கியூஸ், பலவிதமான இதை வச்சிருக்கோம். நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாக்கா நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்படின்னாக்கா என்ன எக்ஸ்கியூஸ்னாக்கா, நம்ம வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து சுவிசேஷத்தை விரும்ப மாட்டாங்க, அந்த பரலோகங்கிறது ரொம்ப தூரத்துல இருக்கு, நான் வந்து எனக்கு மற்ற வேலை இருக்கு, நான் லானை மூவ் பண்ணணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், காரை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல விதமான எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சுவிசேஷத்தை சொல்லாம இருக்குது. ஆக்சுவலாக அது தப்பு. ஏன்னாக்கா நம்ம அந்த உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய பேர் வந்து சைக்கி கிட்ட போறாங்க. ஏன்? அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல ஆள் இல்லை. அவங்களுக்கு ஜெபிச்சுட்டு சுவிசேஷத்தை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அவர்களுக்கு வந்து ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மாதிரி நமக்காக ஏங்கி பரிதவிக்கிற பிதா ஒருத்தர் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து வல்லவர், அவருடைய நாமத்துக்கு வல்லமை இருக்கு, அவர் வந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும், என்ன நடத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு எப்ப வரும்? நம்ம சுவிசேஷம் சொல்லும் பொழுது. அதெல்லாம் போட்டிருக்கு பாத்தீங்களா ரோமர் 10:10 faith comes by hearing and hearing by the word of God. ஆண்டவரோட வசனத்தை சொல்லும் பொழுது நம்ம வந்து விதைக்கிறோம். நம்ம அதை அறுக்காட்டா கூட வேற யாராவது வந்து அறுப்பாங்க. யாரு? அவங்களுடைய ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வாங்க. அப்ப அந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும். அதுக்காக தான் ஆண்டவர் போட்டிருக்காரு, விதைக்கிறவனுக்கும் அறுக்கிறவனும், விதைக்கிறவனும், 36 வசனம், விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாய் இருக்கிற இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக. இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷம். யாரு விதைக்கிறவங்க? நம்ம வசனத்தை சொல்லியிருக்கலாம், மற்றவங்க யாராவது வசனத்தை சொல்லியிருக்கலாம், நம்ம வந்து சுவிசேஷத்துல அவங்க ரட்சிக்கப்படலாம். அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். எப்ப? ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்படும் பொழுது. அப்படி பண்ணும் பொழுது பரலோகமே கைகொட்டி ஆரவாரமா வரவேற்கிறவங்களை. இப்ப நம்ம சொல்லலாம் இல்லையா, நம்ம பலவிதமான எக்ஸ்கியூஸை தேடணும், பலவிதமான காரணங்களை சொல்லி சுவிசேஷம் சொல்லாம இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து காரை கிளீன் பண்ணணும், வீடை கிளீன் பண்ணணும், அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு அப்படி சொல்லிட்டே நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தாக்க நமக்கு வந்து ஒரு நிறைவு இருக்காது. நமக்கு சோர்வு ஈஸியா வரும், டிஸ்கரேஜ்மெண்ட் ஈஸியா வரும். ஏன்? நம்ம வந்து ஆண்டவர் அழைத்த அழைப்பை நம்ம செய்யலை. நம்ம அழைத்த அழைப்பை செஞ்சு மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணி மற்றவங்களுக்காக சுவிசேஷம் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை காண்போம். அந்த நிறைவு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து நம்முடைய அன்றாட வேலைகளை பண்றதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சீக்கி ஃபர்ஸ்ட் கிங்டம், தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் முதலாவதாக தேடுங்கிற மாதிரி நம்ம வந்து அவருடைய ராஜ்யத்தை தேடி அவருக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கணும். முதல்ல பண்ண வேண்டியது ஜெபம். நம்ம ஜெபம் இல்லாம பரிசுத்தாவியை நடத்துறது இல்லாம நம்ம கண்ட இடத்துல போய் சுவிசேஷம் நமக்கு சரிப்பட்டு வராது அது. ஏன்னா எனக்கு லோக்கலாக எனக்கு கொஞ்சம் பேர் தெரியும், அந்த மாதிரி பண்ணி அவங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. நம்ம முதல்ல ஜெபம் பண்ணணும். நல்ல ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம சுவிசேஷம் சொல்லணும். அப்ப அது அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இப்போ நீதிமொழிகளை போட்டிருக்கு பார்த்தீங்களா, the word of God The timely word is like a bread dipped in honeyன்னு போட்டிருக்கோம். அது எப்படி சொல்லணும்னாக்க, சரியான வசனம் வந்து எப்படின்னாக்க, ஒரு ரொட்டி துண்டை எடுத்து தேன்ல தொட்டு கொடுக்குற மாதிரியா, அப்பதான் ருசியா இருக்குமா. அந்த மாதிரி ருசியா நம்ம கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது taste and see that the Lord is goodங்கிற மாதிரி ஆண்டவர் அவங்க ருசிச்சு பார்ப்பாங்க, வசனத்தை ருசிச்சு பார்ப்பாங்க. அப்படி ருசிச்சு பார்க்கும் பொழுது அவங்க ஆத்மாக்கள் ஆதாயப்படுத்தப்படும். நமக்கும் ஒரு மன நிறைவு வரும். நாமும் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம். ஏன்னா ஒவ்வொரு சோலும் ஒவ்வொரு ஆத்மாவும் விலை மதிக்க முடியாதது. மத்தேயு 16:26 போட்டிருக்குல்ல, ஆல் சோல்ஸ் are eternal. எல்லாமே அழிந்து போகும், ஆனா ஆத்மாக்கள் அழிந்து போவது கிடையாது. அதனால நம்ம வந்து ஆத்மா ஆதாயம் பண்ணணும். இதை வலியுறுத்துற மாதிரி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன் உங்களுக்கு. இது எப்படின்னாக்கா, அந்த காலத்துல நடக்குது. ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு. அந்த காலத்துல கலங்கரை விளக்கத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்க, எண்ணெயை ஊத்துவாங்க. அந்த கலங்கரை விளக்கத்தை பண்ணுற கார்டியன் இருக்கல, கலங்கரை விளக்கத்தை பார்த்துக்கிறவர், அவர்கிட்ட வந்து ஒரு மாசத்துக்கு தேவையான எண்ணெயை கொடுத்துருவாங்க. அவர் எண்ணெயை டெய்லி ஊத்துவார், நைட்டு நைட்டு எப்பவும் ஊத்துவார் எண்ணெயை. ஊத்தும் பொழுது மக்களுக்கு தெரியும், அங்கே வர கப்பலுக்கெல்லாம் தெரியும், இங்கே ஒரு கலங்கரை, இங்கே ஒரு கரை இருக்கு, பக்கத்துல ராக் இருக்கும், பக்கத்துல கல்லுகள்லாம் இருக்கும், நம்ம அதுகிட்ட போனா கப்பல் உடஞ்சி போயிடும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் கரெக்டா அவங்க வந்து கப்பலை கரெக்டாக ஸ்டேர் பண்ணி நல்லா ட்ரைவ் பண்ணி தள்ளி போயிடுவாங்க. அவர் டெய்லி வந்து ஆயில ஊத்திட்டு இருக்காரு. எங்க கலங்கரை விளக்கத்தை விளக்குல போடுறாரு, நல்ல வெளிச்சமா அடிக்குது. கொஞ்ச நாள் ஆகுது, அதிக கப்பல் ஒன்று அந்த பக்கம் வர காணோம். உடனே அவர் வந்து சும்மா ரெஸ்ட் எடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்றாரு. ஆனாலும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப பக்கத்துல இருக்கவங்களாம் சொல்றாங்க, ஐயா எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, நாங்க வந்து சமைக்கிறதுக்கு எண்ணெய் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப குளிர் அடிக்குது, அதை ஹீட் பண்றதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, எங்க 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 வாகனங்களுக்கு நாங்கள் மாட்டு வண்டி அந்த வண்டிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆயில் போட வேண்டியிருக்கு, ஆயில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பேர் வந்து ஆயிலை வாங்கிட்டு போயிடுறாங்க. வந்து வந்து எண்ணெயை வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. கடைசியாக எண்ணெய் குறைஞ்சி போயிருச்சு. ஒரு நாள் அவர்கிட்ட எண்ணெய் இல்லை. அன்னைக்கு அவரு எண்ணெய் ஊத்தாம விட்டுட்டாரு. என்ன ஆச்சு? அன்னைக்கு பார்த்து ஒரு கப்பல் வந்து டப்புன்னு பாறையில மோதி அந்த கப்பல் இருக்கவங்களாம் செத்து போயிட்டாங்க. அதனால அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இதுல என்ன கருத்துனாக்க, நமக்கு எண்ணெய் கொடுக்கப்பட்டிருக்குது, நமக்கு லைட், நமக்கு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு காரணத்துக்காக தான். என்ன, நம்ம அந்த எண்ணெயை வச்சு நம்ம விளக்கை வந்து பிரகாசமா சுடர் விடணும். நம்ம அப்படி சுடர் விடும்பொழுது ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்.
அதுல நம்ம குறியா இருக்கணும். நம்ம வந்து அந்த எண்ணெயை வந்து மற்ற இடத்துக்கு யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்பதான் நம்ம வந்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். அது நமக்கும் ஒரு நிறைவை தரும். நாமும் கர்த்தருடைய எண்ணத்தை திட்டத்தை நிறைவேற்றுவோம். மற்றவர்களுக்கு நம் ஆசீர்வாதமா இருப்போம். அப்படி மற்றவர்களுக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல மன நிறைவு வரும், சோர்வு வராது. நம்ம ஒரு பம்ப்டப்பா இருப்போம். எனக்கு ஒரு அம்மாவை தெரியும் இங்க. அந்த அம்மாவுக்கு வந்து வயசுன்னு 75. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு 5 இடத்துக்கு போறாங்க. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் 5 இடத்துக்கு போறாங்க. போய் விடோஸுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்து சுவிசேஷம் சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு வயசு 74 75. சும்மா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. என்ன அவங்களுக்கு குறிக்கோள் இருக்கு, லெக்க நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஸ்ட்ராங்கா ஓடுறாங்க. அடுத்த வாரம் ஃபிளைட் ஏறி போறாங்க. அதனால நம்ம கர்த்தருக்காக விடும் பொழுது கர்த்தர் நம்மை திடப்படுத்துகிறார், கால்களை திடப்படுத்துகிறார், கைகள் திடப்படுத்துகிறார், நம்ம ஆரோக்கியமா இருக்க உதவி செய்கிறார். சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன ஜெபத்தை நினைப்போம். ஆண்டவரே, Let the first things be first things, O Lord. I ask you, Father, in the name of Jesus Christ, by the power of your Holy Spirit, to give us a grace to run for you. ஆண்டவரே, உமக்காக ஓட, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும், அவர்களுடன் பேசும், உம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக அவர்களை வழி நடத்தும் அப்பா. அவருடைய தேவைகளை சந்தியும். அன்பர் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.